கடந்த அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட நிறைய வேலைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் ப- பதவியேற்றதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக கே பி சங்கர் அவர்கள் வந்த பிறகு நிறைய வேலைகளை செஞ்சிருக்கார். அங்கங்கே இன்டீரியலாக இருந்த போக்குவரத்தை எல்லாம் கூட, அதாவது ஓடியன்மணியிலிருந்து கோயம்பேடு வரையும் ஒரு பஸ்ஸு, கார்கில் நகர்லேருந்து கோயம்பேடு வரையும் பஸ்ஸு, இப்படி உள்ளே இருக்கக்கூடிய ரிமோட் ஏரியாவில் இருக்கிற பகுதி மக்களுக்கெல்லாம் பேருந்து இயங்கி கொண்டிருந்ததை கடந்த அதிமுக ஆட்சியில் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதையெல்லாம் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் வந்த பிறகு அந்த போக்குவரத்துகள்லாம் மீண்டும் தொடங்கி இன்றைக்கு சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. திருவொற்றியூரில் இருக்கிற அரசு பள்ளிகள், கன்னியாகுமரிகுளம் மகளிர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதிய வகுப்பறைகளை கடந்த சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்த கே பி பி சாமி அவர்கள் தொடங்கி வைத்த பணியை கே பி சங்கர் அவர்கள் வந்த பிறகு அந்த வகுப்பறைகளை திறந்து வைத்தார். சாதாரண மீனவ மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் பகுதியில் இருக்கிற ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சமீபத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு நிதி வழங்கி அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்திலேயே சிறந்த பள்ளியாக ஜெயகோபால் கரோடியா பள்ளி இன்றைக்கு இருக்கிறது என்றால் தனி கவனம் எடுத்து அடிக்கடி அந்த பள்ளிக்கு சென்று பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு மாலை நேரத்தில் அவர்களுக்கு பால் சிற்றுண்டி எல்லாம் கொடுத்து ஆசிரியர்களை தனியாக வகுப்புகள் எடுத்து தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அந்த பள்ளி நடக்க வேண்டும் அரசு பள்ளிகள் என்பதிலே ஒரு தனி கவனம் காட்டி இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் பத்து தொகுதிகளிலேயே முதல் முதலாக அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பு முகாம் அமைச்சர் கணேசன் ஐயா அவர்களை அழைத்து வந்து பெரிய அளவிலே நடத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் அன்றைக்கு வேலை வா உத்தரவு வழங்கப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இந்த திரு திருவொற்றியூர் தொகுதியில் நடந்தது. மாற்றுத்திறனாளிக்கான வேலைவாய்ப்பு முகாமும் முதல் முதலாக இந்த திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியிலே நடந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திருவொற்றியூர் தொகுதியினுடைய வளர்ச்சியிலே அதிக கவனமாக இருக்கிறார். திருவொற்றியூரில் மிக சிறப்பான ஊர்லேயே பெரிய கொடை மாதிரி டோல்கேட்லேருந்து விம்கோ வரைக்கும் ஒரு கொடை மாதிரி இந்த மெட்ரோ ரயில் இருக்கிறது. இந்த மெட்ரோ ரயிலை கொண்டு வந்தவர் அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ஜெயலலிதா அம்மையார் மோனோ ரயில் தான் சொன்னாங்க. மோனோ ரயில் சொன்னது காத்தோட போச்சு. ஆனால் மெட்ரோ ரயில் நாயகராக இருந்து திருவொற்றியூருக்கு மெட்ரோ ரயிலை கொடையாக தந்தவர் இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
வாடிய பயிரை கண்ட.